Hello friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது demonstrative pronouns. This, that, these, those, இந்த நாலு தான் டெமான்ஸ்ட்ரேட்டிவ் ப்ரொனவுன்ஸ். இப்போ இந்த வார்த்தைகள் மூலியமாகவே தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வார்த்தைகள் எதுக்குனாக்கா ஒரு குறிப்பிட்ட நபரையோ பொருளையோ இல்லாட்டினா இடத்தையோ சுற்றுறதுக்காக பயன்படுறது. அதாவது ஒரு குறிப்பிட்ட நபரை சுட்டி காட்டுறதுக்கோ இல்லை பொருளை சுட்டி காட்டுறதுக்கோ இல்லைன்னா இடத்தை சுட்டி காட்டுறதுக்கோ உள்ளது தான் இந்த வார்த்தைகள். இதில் இந்த திஸ் அப்படிங்கிறது இது, இந்த அப்படிங்கிற ரெண்டு அர்த்தத்தில் வரும். அதுக்கு எக்ஸாம்பிள் பார்ப்போம். This is my house அப்படின்னா என்ன? இது என்னுடைய வீடு. இந்த திஸ்ங்கிறது தான் இது அப்படிங்கிற அர்த்தத்தில் வருது. தட் அப்படின்னா அது, அந்த அப்படின்னு அர்த்தத்தில் வருது. That house is mine, அந்த வீடு என்னுடையது. இதுல தட்டுங்கிறது தான் அந்த அப்படிங்கிற அர்த்தத்துல வருது. தீஸ் அப்படிங்கிற வார்த்தை இவை, இவர்கள் அப்படிங்கிற அர்த்தத்துல வருது. These are my students அப்படின்னா இவர்கள் என்னுடைய மாணவர்கள் அப்படிங்கிற அர்த்தத்துல வருது. இதுல தீஸ் அப்படிங்கிறது இவர்கள். இதுல நீங்க தெரிஞ்சுக்கலாம், இவை அப்படிங்கும்போது உயிரில்லாத பொருள், இவர்கள் அப்படிங்கும்போது உயிருள்ள பொருள். அடுத்தது தோஸ், அவை, அவர்கள். Those are their houses, அவை அவர்களின் வீடுகள். அப்ப இந்த தோஸ்ங்கிறது அவைங்கிற அர்த்தத்துல வருது. இங்க அவைன்னு சொன்னதுனால உயிரில்லாத ஒரு குறிப்பிட்ட பொருள்ல இருக்கு. இதே அவர்கள் அப்படின்னாக்கா என்ன பொருள்படுது? உயிருள்ள ஒரு குறிப்பிட்ட நபர்களை குறிக்குது. அதனால இந்த விஷயங்கள்லாம் டெமான்ஸ்ட்ரேட்டிவ் ப்ரொனவுன்ஸில் வருது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களோட டவுட்டை வந்து கேளுங்க. இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய்.